வில்வ மரம் என்றாலே புனிதமானது என்றுதான் நமக்கு தெரியும். இதனுடைய மூலிகை தன்மையின் பற்றித்தான் நாங்கள் இப்போது பார்க்க போகின்றோம். இந்த வில்வம் பழமானது வயிற்றுப்புண், வாய்ப்புண் போன்றவற்றை நீக்கக்கூடியது, அதாவது அல்சரை போக்கக்கூடியது. இந்த வில்வம் பழத்தை எடுத்து அத்துடன் சர்க்கரை, அதாவது இலங்கையில் சொல்லப்படும் சர்க்கரை, இது இந்தியாவில் சொல்லப்படும் சர்க்கரை அல்ல, அந்த சர்க்கரையும் இந்த மஞ்சள் நிற சர்க்கரையும் மற்றும் இந்த வில்வம் பழத்தையும் சேர்த்து உண்ணும்போது அந்த அல்சர் நோயானது மாறும். அதுக்கு சர்க்கரைக்கு பதிலாக பனங்கட்டியையும் உபயோகிக்கலாம், இல்லை என்றால் பனம் கற்கண்டையும் உபயோகிக்கலாம். இந்த வில்வம் பழத்தின் ஓட்டை நன்கு காய வைத்து இடித்து பொடி செய்து பல்லை விளக்கினால் பற்கள் சுத்தமாகும், வலிமை பெறும். அத்தோடு இந்த வில்வம் பழமானது தலைமுடி உதிர்வதையும் தடுக்கக்கூடியது, அதோடு இளமை தோற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடியது. இந்த வில்வம் பழத்தின் இன்னொரு சிறப்பியல்பு சளியை போக்கக்கூடியது. இருமல், சளி போன்ற கசம் போன்ற நோய்களையும் நீக்கக்கூடியது இந்த வில்வம் பழமானது. பொதுவாகவே ஆயுர்வேத மூலிகைகளுடன் பனம் பண்டங்களை சேர்த்து சாப்பிடும்போது அந்த மூலிகையானது தக்க பலனளிக்காது என்று சொல்வார்கள். ஆனால் இங்கு அல்சர் நோயை குணப்படுத்துவதற்காக இந்த பழத்துடன் சேர்த்து பனம் சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டு அல்லது பனங்கட்டி போன்றவற்றை சேர்த்து சாப்பிடும்போது இந்த அல்சர் நோயானது மாறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு நான் பனம் சர்க்கரை என்று நான் சொன்னது அந்த பழுப்பு நிறத்தில் இருக்கும் களியாக வரும், அதுதான்.